நல்லா சர்க்கஸ் பண்ணுற மேன் நீ அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கம்பி கடியெல்லாம் பூந்து எங்கே போகிறோன்னா பட்டம் விட்டுட்டு இருந்தாங்க எல்லாரும். ஏன்னா அடிக்கிற காற்றுல பார்த்தீங்கன்னா நம்மளே தூக்கிட்டு போயிடும். அதனால இந்த நேரத்தில் பட்டம் விட்டால் தான் கரெக்ட்னு சொல்லி எல்லாரும் பட்டம் விட்டுட்டு இருந்தாங்க. இந்த வயலில் வேற அந்த எள்ளு செடியை போட்டுட்டு பாதியிலே வந்து இந்த கட் பண்ணி வச்சிருக்கனால அது பார்த்தீங்கன்னா எல்லார் கால்லையும் கீறிட்டே இருந்துச்சு. சரி, அந்த கீரலையும் தாண்டி போய் பட்டம் விடுறதை பார்க்க போயிருந்தோம். அடிக்கிற காற்றுல அந்த பட்டத்தில் உள்ள முக்கால்வாசி பார்ட் காணா போயிடுச்சு. மேலே பறக்கிறத இழுக்கிறதுக்குள்ளார வந்து கிட்டத்தட்ட அரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதில் செஞ்சிருக்க வாள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிழிஞ்சு காற்றுலேயே பறந்து போயிட்டு. ஏன்னா அது நியூஸ் பேப்பரில் செஞ்சது தான். அந்நேரம் பார்த்து மழையும் லேசாக தூறிட்டு இருந்துச்சு, காற்று பயங்கரமாக அடிச்சிட்டு இருந்துச்சு, வெயில் அடிச்சிட்டு இருந்துச்சு. நான் உடனே சொன்னேன் எங்கள் அண்ணிட்ட, இந்த மழையும் காற்றும் மழையும் வெயிலும் அடிச்சிச்சுன்னா காக்காக்குன்னு வரைக்கும் கல்யாணம்னு சொல்லிட்டு எங்கள் ஊர்லலாம் சொல்லுவாங்க அண்ணி அப்படின்ட்டு. இந்த மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் தான் சொல்லுவாங்க. இது என்னன்னா கோழி ரெக்கை, அதாவது காது குடையிறதுக்கு வந்து என் தங்கச்சி எனக்கு நிறைய பொறுக்கி வச்சிருந்தா. நான் அதை வச்சு காது குடையுவேன், அதுக்காண்டி எனக்காண்டி எடுத்து வச்சிருந்தா. அப்புறம் வர்ற வழியில பார்த்தீங்கன்னா பூ கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அந்த பூவை எங்கள் கையில் கொடுக்க மாட்டேன்ட்டு பாப்பாவே பத்திரமா வச்சுக்கிறேன்னு வச்சிருந்தா. சரி, மழை வர்ற மாதிரி இருக்கு, அதுக்குள்ளார வீட்டுக்கு போனால் சரிதான்ட்டு அப்புறம் வந்துட்டோம்.